ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு CarrotHalwa எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட், துருவின கேரட் ஒரு 4 கேரட் துருவி வச்சுருக்கேன். நெய் ஒரு கப்பு, சின்ன சின்ன கப்பில் ஜீனி, ஏலக்காய் பவுட்ரு, கொஞ்சம் பால், மில்க் மெய்டு கொஞ்சம், முந்திரி பருப்பு கொஞ்சம், கிஸ்மிஸ் கொஞ்சம், துருவிய பாதாம், இது பால்கோவா, ஸ்வீட் இல்லாத பிளெயின் கோவா கொஞ்சம். எப்படி செய்வோம் பார்ப்போமா? ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோம். அதில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு அதில் முந்திரி, துருவிய பாதாம் நல்லா வறுத்துக்கிறோம். அதில் நெய் வறுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இது இதுலேயே கேரட்டையும் நல்லா நெய்யில் வதக்கிடலாம். துருவிய கேரட்டும் ஒரு ஸ்வீட் சேர்ங்க, கொஞ்சம் ஒரு பிஞ்சு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பால் போட்டு வேக வச்சிடலாம்.
பால் போட்டு ஒரு விசில் விட்டுறலாம். இப்போ குக்கர் ஒரு விசில் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிடலாம். சுகர், ஏலக்காய் பவுட்ரு, அப்புறம் இந்த கோவா கொஞ்சமாக இருக்குல்ல, அந்த கோவா ஆட் பண்ணிடுவோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் Milkmaid ஒரு ஸ்பூன். நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி வரவும் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு CarrotHalwa. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த கேஷ்யூ, முந்திரி, பாதாம் இதெல்லாம் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிட்டு அவ்வளோ சர்விங் பவுலில் மாற்றிடலாம். ஈஸி அண்ட் டேஸ்டி, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. சூப்பரான CarrotHalwa try பண்ணி பாருங்கள். Thank you friends.